வல்வெட்டித்துறை பிரபாகரன் பிறந்த இடம் தானே. ஓ,
இப்படி விழுந்துடாத எல்லாத்துல.
இல்லை.
வைனா என்ன இது?
இல்லை, கிரான்ஸ் வந்து விஸ்கி ஒன்று.
விஸ்கி.
இந்த துரோகம் செய்கிறவங்க ஒவ்வொருத்தரும் மனுஷராகிறேன். அந்த என்ன பெரிய நாடாக இருந்தாலும் இலங்கை மாதிரி இல்லை. இப்போ ஒரு தம்பிக்கு விஜய் பைத்தியம்.
அக்கா சொல்றவா அம்மாக்கு சிங்களம் மறக்க போகுதுண்டு எல்லாமே தமிழ்லாம் பாக்குறவா.
நான் ரோ என்ன ரோட்ல விட்டுட்டாங்களே. இந்த கோயிலுக்கு Tamil பூசையும் இருக்கு, சிங்களம் இருக்கு. நான் பின்னேன் Tamil பூசையை தான் போவேன், சிங்கள பூசையை போக மாட்டேன். பிரபாகரன் கொள்கை நல்லந்தான்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் shankavi.
இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்?
நாங்கள் இப்போ நீர்கொழும்புலாம் நிற்கிறோம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் யாரை சந்திக்க வந்திருக்கிறோம்?
அதாவது எங்களது உறவுகள்
உறவுகள் வீட்டை வந்திருக்கிறோம். சிங்கள குடும்பம் தான் சந்திக்க வந்திருக்கிறோம்.
வந்து எங்களுக்கு வந்து விருந்து அழைச்சிருக்கு. நீர்கொழும்பில் சிங்கள குடும்பத்துடன் ஒரு விருந்து
விருந்து உண்மையிலேயே அன்பும் பாசம்ன்றது எல்லை கடந்ததுன்றது இதுவும் ஒரு சான்று. உண்மையிலேயே என் அன்பழகுன்னு ரொம்ப நன்றி. இப்போ நாங்கள் அவையோட கதைப்போம் என்ன மாதிரி
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சிங்கள ஆக்களும் இப்படி எங்களை பாக்கினும்
எங்களோட மக்கள் வந்து காணொலியில் பார்க்கணுன்ற நம்ப இல்லாததுதான். ரெண்டாலும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா
நல்லா இருக்கிறீங்களா?
அம்மா நல்லா Tamil கதைக்கிறீங்க?
Tamil படிச்சிருக்கிறேன் நான்.
ஆ, Tamil படிச்சுக்கிறீங்க.
ஓ,
நன்றி அம்மா எங்களை அழைச்சதுக்கு.
Thank you.
நீர்கொழும்புல இருக்கிற எல்லா சிங்கள ஆக்களும் Tamil கதைப்பீருமா?
ஓ, எல்லாரும் இல்லை, நாங்கள் சார் சிங்களம் Tamil கதைப்போம். அண்டாப்புல இப்போ வளர்ந்து வர பிள்ளையெல்லாம் சிங்களம் தான் கதைக்கிறாங்க. படிக்கிற எல்லாம் சிங்களம். இப்போ ஒரு வயசுக்கு வகையில் நான் இப்போ பார்த்தேன் அத்தலீஸ்பா நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பிள்ளைகளெல்லாம் சிங்களம் தான். அதுக்கு கீழே அந்த நாற்பத்தஞ்சு கீழே நாற்பத்தஞ்சிலேருந்து சிங்களம், அதுக்கு மேலே ஆக்கள் இருக்கிறாங்க Tamil கதைக்கிறவங்க. எங்க
உங்களுக்கு பேர் என்ன Tamil இவ்வளோ நல்ல வடிவா தெரியுது?
நான் படிச்சிருக்கேன் Tamil. இனி யாழ்ப்பாணத்து பிள்ளைகளோட படிச்சிருக்கிறேன் நான். பட்டுக்கோட்டை பேரு மறந்துட்டேன். இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. இலங்கையில் இருக்கிறாங்க வெளியில் இருக்கிறாங்களோ தெரியாது. யாழ்ப்பாணத்து பிள்ளைகளோட பழகி இருக்கிறேன். நல்லா.
அவ எப்படி யாழ்ப்பாணத்து பிள்ளைகள்?
நல்ல பிள்ளைகள். அவங்க இலங்கையில் இல்லை, நீர்கொழும்புல இருந்தாங்க அவங்க கனகாலம். அவங்களோட சொந்த வீடுகளும் இருந்தது. ராஜேஷ் அண்டு அஞ்சல் அண்டு கன பிள்ளைகள் இருந்தாங்க. இப்போ ஒருத்தரும் இல்லை. இந்த பிள்ளைகளை நான் எங்கட வயசுக்காரர் தானே எல்லாரும். வெளிநாடோ இல்லை. ஆனால் இங்கே நீர்கொழும்பு ஒருத்தரும் இல்லை. வீடுகளும் இல் வீடுகளை அவங்க வீடுகளை விற்றுட்டு போனாங்களோ என்ன நடந்தன்னு இல்லை. கனகாலத்துக்கு ஒருத்தர் எங்கே ஆனால் ஒருத்தர் எங்கட நீர்கொழும்புல இருக்கிற பிள்ளைகள் இருக்காங்க.
அவ உங்களோட பிள்ளைகள் எல்லாரும் Tamil கதைப்பிடுமா?
இல்லை, இப்போ கதைப்பா எப்படியும் Tamil.
நானே.
ஓ, மகள் கதைப்பா தான்.
அக்கா வாங்கோ.
மகள் Tamil கதைப்பா.
ஆ.
மகன் அவ்வளவு அவக்கு எனக்கு சொல்ல தெரியும், அவன் கதைக்கிறா இல்லை.
ஆ.
நீங்கள் இருக்க Tamil கதைக்க இல்லை. இப்போ எப்படின்னு தெரியா?
ஐயோ. ஆ.
சிங்கள ஸ்கூல்லையோ இல்லாட்டி Tamil ஸ்கூல்லையோ படிச்சீங்க?
நான் சிங்கள ஸ்கூலில் படித்தேன்.
அப்ப என்ன உங்களுக்கு Tamil தெரியும்?
சிங்கள ஸ்கூல் இப்போ அம்மா வீட்டில் கதைக்கிறது தானே, அதனால அந்த ப்ராக்டிஸால் எங்களுக்கு தெரியும்.
ஆ. சரியா.
நாங்கள் யூஸ் ஆகுற அந்த Tamil தான்.
ம். ம்.
ஆனால் எங்களோட கதைக்க மாட்டாங்க தமிழில்.
ஆ.
வெளியில் போனேன்னா நாங்கள் Tamil கதைப்போம்.
ஆ.
Tamil தெரிஞ்சவங்களோட கதைப்பாங்க.
ஓகே.
நீங்க என்ன வீட்டுக்குள்ள Tamil தான் கதைக்கிறீங்களா?
இல்லை இல்லை,
அப்படியா?
இல்லை, சிங்களம் தான் கதைப்போம்.
எங்களோட.
ம்.
அப்புறம் என்ன பழகினீங்க?
பட் எப்படியும் நாங்கள் Tamil படம் பார்க்குறோம்.
ஆ
ம்.
அதை விட அம்மாவோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் Tamil தான் கதைப்பாங்க.
ம்.
அவங்களோட தான் Tamil கதை. ஆனால் வீட்டில் நான் அம்மா அப்பாவோட சிங்களம் தான் கதைப்பேன்.
சிங்களம் தான் கேட்பீங்க.
ம்.
சர்டிஃபிகேட்ல சிங்களம்
சிங்களம்
ஆ, சாதி சிங்கள,
சிங்களம்னு இருக்கு.
மதம் சிங்களம்.
ஆ ஆ.
சாதி சிங்களம் நாங்கள்.
ஓகே ஓகே.
அது வந்து இந்த ஸ்பெஷலாக negambo ஏரியா வந்து நான் negambo, Colombo, ஷிலாவ் எல்லாம் வந்து Tamil கதை கதைப்பாங்க.
கூடுதலாக கதைப்பினம்.
ஓ, அது நானும் கேள்விப்பட்டேங்க. negambo சைட்ல இருக்கிறாங்க.
negambo, ஷிலா
ஓ, சிலா மட்டுக்கும் கதைப்பாங்க Tamil.
ம். ஆ ஆ. Okay okay.
அதுக்கு அங்கே சிலாவுக்கு அங்கால எப்படியும் கல்பட்டியாக்களும் இருக்கிறாங்களே சிங்களாக்கள்.
ஆ. ம்.
அங்கால இங்கே பங்கதேனி இருக்கிறாங்க.
நீங்க வடிவா தமிழ்ல கேட்குறீங்க உங்களோட Tamil
ஓ, வங்கதேனி எங்க கதைப்பாங்க.
ஓ, அதுதான் யாழ்ப்பாண Tamil மாதிரியே இருக்கு. சரியா? அக்கால கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சாலும் அம்மால வித்தியாசம் தெரியவே இல்லை.
அது நான் யூஸ் ஆகிறது இல்லை சார். யாழ்ப்பாணம் பிள்ளைகளுக்கு சிங்களம் படிப்பிக்கிறேன்.
ஆ சிங்களம் படிப்பீங்க.
இந்த கோயிலில் Tamil பூசையும் இருக்குது, சிங்களம் இருக்கு. நான் பின்னே Tamil பூசையை தான் போவேன், சிங்கள பூசையை போக மாட்டேன்.
ஆஹா.
கோயிலுக்கு Tamil பூசைக்கு தான் போவேன்.
ஆ.
இவ்வளோ நாடகமெல்லாம் Tamil தான் பாக்குறீங்களா?
ஓ, சீத்தமிழை பார்ப்பேன். கதை நினம் மறந்துட்டேன்.
ஆஹா.
வீட்டுக்குள்ளே India போல தானே இருக்கும்.
பார்ப்பேன், கிணகதை பார்ப்பேன்,
அக்கா சொல்றவா அம்மாக்கு சிங்களம் மறக்க போகுதுண்டு எல்லாமே Tamil தான் பாக்குறவா அம்மா.
ஆ.
மாறி பார்ப்பேன்,
ஆ.
சீதாராமன், முக்கியமான கதை
ஆ.
ஃபுல்லாக Tamil தான் கதை. நியூஸ்
ஃபுல்லா Tamil.
கனகதை
மட்டும்தான் சிங்களம், மற்றபடி எல்லாம் Tamil தான்.
ஆ. Tamil தான்.
படமெல்லாம் தமிழில் தான் பார்ப்பேன். Tamil படம் தான்
ஆ.
அப்ப அப்ப அக்காவுக்கு தமிழ்ல பிடிச்ச ஹீரோவ
பார்ப்பேன். நியூஸ் மட்டும் நியூஸ் மட்டும் சிங்களம் பார்ப்பேன்.
அப்படி என்னன்னா நான் ஒரு விஜய் புரியும் புரியும்
நியூஸ் கட்டாயம் சிங்களம்.
அக்காக்கு விஜய் பிடிக்குமா?
எனக்கு அதையும் எங்கள் தம்பிக்கு எத்த புரியும்.
தளபதி ஃபேன்.
அவன்
தம்பிக்கும் விஜய் பிடிக்கும்.
இவர் தம்பி விஜய் பைத்தியம் அவனுக்கு.
ஆஹா.
இவர் தம்பிக்கு விஜய் பைத்தியம்.
ஆ.
தம்பிக்கு Tamil தெரியுமா?
சரி, ஆனால் அவன் மெத்த அவன் Tamil படம் தான் பார்ப்பான்.
நான் கதைக்கிறது கேட்டில்ல.
ஆ.
பாப்பான் Tamil படம் இப்பவும் பார்ப்பான், இத்தாலிலையும் பார்ப்பான், வடிவேலோட காமெடி பார்ப்பான்.
ஆ. ஆ. ஆ.
அம்மா அந்த ஹஸ்பண்ட் இப்ப எங்க?
வெளிநாட்டில் இத்தாலியில் இருக்கிறா.
இத்தாலியில இருக்கிறார். ஓகே. ஆ.
அம்மாக்கு என் வெளிநாடு பிடிக்கல. அப்ப
ம்.
எனக்கு இத்தாலி நான் போனேன், மூன்று மாதம் போல இருந்தேன். எனக்கு இலங்கை மாதிரி வேற இல்லை.
ஆ.
நான் எங்களோட இலங்கையை எப்படியும் அந்த என்ன பெரிய நாடாக இருந்தாலும் இலங்கை மாதிரி இல்லை. இப்போ காசு காசுன்னு ஓடுனதுக்கு அங்கே போய் சி இருந்து தான் பார்க்கணும் அந்த நாட்டை பற்றி.
ம். ம்.
இலங்கை மாதிரி எங்களுக்கு வெளிக்கிட்டா கதைக்கணும், யாரோட நாங்கள் பக்கத்து வீட்டில் யாரோட கதைக்கணும், கோயில்களுக்கிட்ட கிட்ட த எங்களோட பாசை தெரியாது, அவங்களோட பாசை எங்களுக்கு விளங்காது.
ம். ம்.
கோயிலுக்கு போனாலும் அந்த பாசையில் பூசை நடக்கும்.
ம்.
இங்கே அது எங்கட இலங்கை மாதிரி எப்படியும் இல்லை.
இல்ல. ம்.
தொழிலுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனை, அவங்க சம்பாதிக்கத்தான் போகணும், அவங்களோட பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இருக்கிறவங்களுக்கு எப்படியும் போகணும் வெளிநாட்டுக்கு.
ம்.
நான் சொல்கிறேன், இலங்கையில் இப்போ சீவி கேளாது.
ம். ம். இயலாது.
அப்ப அம்மா வந்து எத்தனை அம்மா நீங்க திரும்பி வந்த நீங்க இத்தாலியில இருந்து?
நான் போய் மூணு வருஷம் மைத்திரி இங்கே ஜனாதிபதி கத்து தஸ் பாலவேத
ஆ.
டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து
பதினஞ்சில் நான் அந்த நேரம் இத்தாலியில் போயிட்டு மூணு மாதத்தில் வந்துட்டு திரும்ப போட்டு ரெண்டு மாதத்தில் போல் வந்துட்டேன் இலங்கைக்கு.
ஆஹா. ஆஹா.
அது வந்து எங்கள் அக்காட மகளோட கனடாவிலேருந்து வந்த அக்காட மகள், அவளோட மகளுக்கு கல்யாணம்.
ஆஹா. ஆ.
அதில் அவங்க படம் பிரச்சனைப்பட்டு வந்துட்டேன். நான் பேச்சு அவள் போக வேணான்னு சொல்ல சொல்ல தான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் நேலாதுன்னுட்டேன்.
நீங்க அப்படியே இங்கேயே செட்டில் ஆயிட்டீங்க.
அப்ப எங்க அவ- எப்படி அங்க அந்த குளிர்கள் எல்லாம் என்ன மாதிரி?
ஏழை அங்கே ஐயோ குளிர் வந்தால் நான் கொஞ்சம் குளிர் கா மாட்டியிருக்கிறேன், அம்மோ தாங்க இயலாது. அது வெயில் வந்தால் வெயிலும் அப்படித்தான்.
ம்.
இலங்கை மாதிரி அந்த ஒரே இது இல்லை. எங்களுக்கு குளிர் வந்தால் டிசம்பரில் வந்த குளிரை எங்களுக்கு தாங்க இயலும், அந்த குளிரை தாங்க இயலாது.
ம். ம்.
அது வெயில் வந்தாலும் அந்த மாதிரி குளிர் மாதிரியே வெயிலும் அப்படித்தான்.
வெயிலு. ஆமா.
உண்மையாவே ஐயா தான் வந்து எங்களோட வீடியோ எல்லாமே கூட பாக்குறேன்னு சொல்லி போன்ல எல்லாம் கதைச்சிருந்தார்.
ம்.
ஓ
அப்ப ஐயா உங்கள்ட்ட கேட்க சொன்னா உங்களோட லவ் ஸ்டோரியை சொல்ல சொல்லி.
ஏன்னா நான் லவ் பண்ண இல்லை, நான் கல்யாணம்
ஏதோ சம்பவம் இருக்கு. அக்கா ஓடிக்கிற.
அக்கா சிரிக்கிறா.
எங்களோட வீடு இருக்கிற முன்னால், இந்த வீட்டுக்கு முன்னால் வீடு தான் நாங்கள் இருந்த வீடு.
ஆ. ஓ. ஆஹா.
இது பிறகு எடுத்த வீடு.
ம்.
அங்கே வந்த இடத்துல லவ் ஆகி கல்யாணம் முடிச்சு.
நீங்களும் லவ் தான்.
லவ் தான், காதல் திருமணம் தான்.
காதல் திருமணம் தான். ம்ஹ்ம்.
ஐயாக்கு முதல் சிங்களம் தெ- Tamil தெரியுமா?
அவ Tamil தெரியும், ஆனால் தமிழால் எங்களோட கதைக்க மாட்டா. ஒரு நாள் இன்னமும் நான் Tamil எங்களோட கதைக்கிறேன் இல்லை, Tamil
கதைக்கிறதில்ல. ம்ஹ்ம்.
அப்ப இப்ப எங்களோட காய்ச்சாரு தமிழ்ல நல்லா
கதைப்பா.
ம்.
வடிவா.
அவ Tamil இங்கே இருக்கிறவங்களோட எல்லாரையும் தமிழால் கதைப்பா.
அவ கதைப்பா.
அப்புறம் சிங்களம் தெரியும், கதைக்கிறவங்களோட சிங்களம் கதைப்பா, மற்றவங்களோட அவ நல்லா Tamil கதைப்பா.
ம்.
இருபது வருஷம் கடை செஞ்சுட்டு அப்போ எங்களுக்கு இருக்க நிற்க வீடு வாசலே இல்லை.
ஆ. ம். ம்.
ரெண்டாப்புல எனக்கு வர வேண்டியது ஒன்றுமே நான் கிடைக்க இல்லை.
ம். ம்.
அது பிறகு இத்தாலி போய் தேடித்தான் நான் எல்லாம் வீடு வாசல் எடுத்ததும் பிள்ளைகளோட கல்யாணம் எடுத்தது.
ம்ஹ்ம்.
ரெண்டு ஜீரோவிலேருந்து வந்தேன் நாங்கள்.
ஜீரோல இருந்து வந்துக்கிறீங்க. ம்.
இத்தாலி போய்த்தான் ஒன்று சொல்லணும், அந்த நாட்டால் தான் நாங்கள் தலை எடுத்தது.
ம்.
இத்தாலி போய் எல்லாத்தையும் விட்டுட்டா எங்களோட அம்மா ஈரோடு இருக்க இருக்கத்தான் அம்மாவோட செத்த சாவுக்கே நான் போக இல்லை.
ம்.
யூடியூப்லேயும் எங்கட இவங்க பார்த்தாலும் பரவாயில்லை, செத்த சாவுக்கு போய் இல்லை, முன்னால் வீடு போக இல்லை.
ம்.
கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் சீரோ வாங்கினேன்.
அது சரி, கல்யாணம் முடிச்சதுல இருந்து.
முடிச்சதுக்கப்புறம் சீரோ சீரோவுக்கு விழுந்துட்டேன்.
ம்.
அது பிறகு கார்மெண்ட் வேலைக்கு போனேன்.
ம்.
அஞ்சு வருஷம் போனேன். இவ அவங்களோட மாமி வீட்டில் விட்டுட்டு இவ வளர்ந்த அவங்களோட மாமி பெரிய வீட்டில் வளர்ந்தா.
ம்.
இவ மகன் எனக்கிட்டத்தான் இருந்தா.
ம்.
அந்த நேரம் கடை செய்கிற நேரம்
ம். ம்.
என்னோட வாழ்க்கை பெரிய வாழ்க்கை. அந்த மாதிரி தான் வாங்கி கட்டினது அவங்க அப்பா கிட்டால நான்.
ம்.
ஓ என்னோட உயிர் என்னை விட்டு பிரிய மட்டும் செஞ்சதுகள் மறந்து போகாது. என்ன என்ன மனம் ஒரு சாதி மற்றவங்களை போல் நான் அன்றைக்கு சண்டை நாளைக்கு நேசமாண்டு அப்படி இல்லை.
ம்.
என்ன நெஞ்சில் உண்டு தரிச்சுதானா தரிச்சது தான், மன்னிக்க முடியாது. அதுகளை எப்படி மன்னிக்கிறேன்னு சொல்லி துரோகம் பண்ணுற லேசி.
ம்.
நான் ரோ என்ன ரோட்டில் விட்டுட்டாங்களே.
ம்.
இவங்களோட அப்பாவுக்கும் அங்கேருந்து இவங்களுக்கு அப்பாங்களுக்கு அங்கே வீடு வாசல் இருந்த நான் போக மாட்டேன்.
ம்.
இவங்களை அங்கே பெரிய வீடு வாசல் தோட்டம் எல்லாம் இவங்களுக்கு இருக்கா அவங்க அப்பாங்களுக்கு, நான் போக இல்லை.
ம். ம்.
கடவுள் நான் அதைத்தான் சொல்கிறது, எனக்கு துரோகம் செஞ்சேன்னு நான் அழிஞ்சு மண்ணா போக இல்லை.
ம். ம்.
நல்லா இருக்கிறேன் பரவாயில்ல, மனசளவில் நான் விழுந்து தான் கிடக்கிறேன். ஆனால் அது இனி செஞ்சவங்களுக்கு தெரியும்.
யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்களா நீங்க ரெண்டு பேரும்?
ஓ நானும் போயிடுறேன், நாங்கள் போயிருக்கிறோம் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம்.
நாங்கள் யாழ்ப்பாணம் போயிருக்க அங்கே எல்டிடி பிரச்சனை முடிஞ்ச ஒரு வருஷம் இல்லை.
ஆ.
ஐயோ துண்டும் பாதி யாழ்ப்பாணம் கண்டா பைத்தியம் எழும்பிட்டு வீடுகள் உடைஞ்சு விழுந்ததும் டவுன் பார்க்க இல்லை, பார்க்க இல்லை.
ஆஹ. ம்.
அது நாங்கள் யாழ்ப்பாணம் இங்கே துறைப்பா அந்த லைப்ரரி எல்லாம் போனோம் பார்க்க.
ம்.
இப்ப அதுக்கு பிறகு வேற இல்லை நீங்க Jaffna வுக்கு?
அது அப்புறம் நான் போக இல்லை.
பன்னெண்டு வருஷம் ஆச்சு நீங்க வந்து
ஆமாம், நான் இப்போ டிவியில் காண்றேனே யாழ்ப்பாணத்தை கண்டா என்ன புதுமை வருது. நான் சொல்கிறது யாழ்ப்பாணமா India வாண்டு Chennai போவேன். நான் Chennai போவேன்.
அம்மாக்கு வெல்வெட்டி துறை தெரியுமா?
வல்வெட்டித்துறை தெரியாது. நான் வல்வெட்டித்துறை பருத்தித்துறை ரெண்டும் போக இல்லை.
தெரியும். ஆஹா.
வெல்வெட்டுத்துறை
பிரபாகரன் வல்வெட்டித்துறை பிரபாகரன் பிறந்த இடம் தானே.
ஓ. பிடிக்குமா என்ன மாதிரி?
பிரபா பிரபாகரன் கொள்கை நல்லந்தான்.
ஒப்பீனியன்.
இவங்கட அப்பாட கழுங்க அவசரம் இல்லை, பிரபாகரன் தான் சரி எல்லாம் அப்படி என்னுவா.
என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, ரிலேட்டிவ்ஸ் அண்ணினா பிரச்சனை தான், சரியா?
ம். ம்.
இப்போ நானும் தம்பியும் தம்பியும் நானும் பிரிஞ்சு இப்போ அவ இத்தாலிக்கு போய் எப்படியும் இது பத்து தானே அண்ணே பத்தொன்பது வருஷம் மட்டும் இருச்சு. அப்போ அவ கிட்ட இல்லை தானே.
ஆ. ம்.
ஆனால் ரிலேட்டிவ்ஸ் பற்றி கதைச்சேன்னா அவங்க எப்படியும் ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை இந்த எடுக்கத்தான் பார்ப்பாங்க.
ம். ம்.
அவங்களோட வாசிக்கு அவங்க அட்வான்டேஜ் எடுக்குவாங்க.
ம். ம்.
ஆனால் அப்படி ஸ்பெஷலாக காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா நான் இவ இது வரைக்கும் வரத்துக்கு என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு காரணம்.
ம். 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 ம்.
இப்போ என்னோட கரியரில் வந்து டீச்சிங் அண்ணினாலும் எனக்கு ஸ்கூலால் வந்தது தான் எல்லாம்.
ஆ, ஓகே. ம். ம்.
எனக்கு செகண்ட் ஹோம் அண்ணினா எல்லாரும் சொல்லுவாங்க செகண்ட் ஹோம் அண்ணினா நம்மளோட பள்ளிக்கூடம் தானே.
ம். பள்ளிக்கூடம் தானே.
ஆனால் எனக்கு ஃபர்ஸ்ட் ஹோமும் செகண்ட் ஹோமும் அங்கே தான்.
அதானே.
பள்ளிக்கூடம் தான்.
ஓ என்னென்னா எல்லாம் எனக்கு கிடைச்சது. என்ன எல்லாம் அம்மா அப்பா தம்பிக்கு பிறகு மற்றது எல்லாம் வந்தது எனக்கு காலேஜால் தான்.
ம். ம்.
அப்போ காலேஜால் வந்தது அந்த செகண்ட் ஹோம் பண்ணினாலும் அதை விட அதில் வச்ச ஃப்ரெண்ட்ஸ்மா.
ம்.
இப்போ என்ன பிரச்சனை வந்தாலும் ரிலேட்டிவ்ஸுக்கு முதல் அவங்க வருவாங்க.
ம்.
இப்போ நான் இப்போ சில நேரம் விசிட் கிளாஸ் போவேன் போ ராவையிலையும் போவேன்.
ஓகே, ஓகே. ம்.
சில நேரம் இரவு பத்து மணி வரங்காட்டும் என்ன சரி ரோட்டில் நடந்தேன்னா மோட்டர் பைக்கில் போய் ரிலேட்டிவ்ஸ் வர முன்னுக்கு அவங்க வருவாங்க.
ம். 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 ம்.
எனக்கு ஒரு காயமோ இல்லாட்டி எனக்கு சுகம் இல்லையோ என்ன வந்தாலும் அவன் ஓடிக்கொண்டு வருவாங்க.
ம். ம்.
நானும் நான் நினைக்கிறேன் எனக்கு தம்பிக்கு பிறகு எனக்கு என்ன சரி நடந்தது, அவள் இங்கே இல்லை, வெளியில் வெளியில தானே அவங்க அவள் இருச்சுவா.
ம். ம். ஆ.
அவள் வர முன்னுக்கு என்ன இப்போ அம்மா அப்பா எப்படி அவங்களுக்கு முன்னுக்கு நான் போவோமோ எனக்கு முன்னுக்கு அவங்க போவோமோ அது தெரியாது.
ம். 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 ம்.
கடைசியாக நான் தனிப்பட்டாலும் எங்கள் தம்பி வர முன்னுக்கு அவங்க என்ன சரி வந்து என்ன பார்ப்பாங்க.
ம்.
கடைசி நேரத்தில் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னோட இருக்குமணி தான் நான் நினைக்கிறேன், யோசிக்கிறேன்.
நீங்க யோசிக்கிறீங்க. ம்.
ஆனால் ரிலேட்டிவ்ஸை பற்றி என்ன நான் எப்படி நம்புகிறது?
நம்பிக்கிறீங்க.
இல்லை, அம்மாடையோ அப்பாடையோ ஒருத்தரும் நான் நம்பிக்கிறது என்ன.
ம். நல்ல நண்பர்கள் இருந்தாலே எங்கட எங்களை வந்து அடுத்த ஒரு கட்டத்தை கொண்டு போவோம்.
இந்த துரோகம் செய்கிறவங்க ஒருத்தரும் மனுஷராகிற இல்லை,
நிச்சயமா.
தலை எடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
அது அவரோட பிள்ளைகளுக்கு தடுற சொத்து.
ம்.
பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடாது.
ம்.
ஆனால் நாங்கள் செய்கிற நம்மளோட பிள்ளைகளுக்கு தான். என்ன சொல்கிற நீங்கள்?
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
மற்றவங்களோட சொத்தையோ மற்றவங்களுக்கு ம இதாகியோ மற்றவங்களோட இதை அடிக்கிறதோ அதால் வார தண்டை பிள்ளைகளுக்கு தேடுற சொத்து
ம். ம். ம்.
அம்மாக்கு Tamil வந்து எழுத வாசிக்க தெரியுமா?
எல்லாம். என்ன நான் ஓலையில் செஞ்சது தமிழில், நீங்கள் என்ன ஓலையில் எடுத்து நான்
ஆ, படிச்சது எல்லாமே Tamil தான்.
அக்காக்கு
அவக்கு
Tamil சப்ஜெக்ட்
சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இவன் தாய்மொழி
அவ எழுதி எழுதி வாசிக்கிறா.
சிங்க
சிங்களமா இருந்தாலும் தமிழ்ல படிச்சிருக்கிறா அம்மா. பார்த்தீங்கன்னா உண்மையிலே
ஏன் நீங்க தமிழ்ல படிச்சீங்க?
அந்த நேரம் Tamil தான் படிச்சிங்க இருந்தவங்க கனவேர்.
ஆ,
எங்களோட வயசுக்காரர் அதிகமாக Tamil படித்தவங்க தான் இருக்காங்க.
தமிழ்லாம் படிச்சாங்க.
ஸ்கூல் வந்து தமிழை காய்ச்சனா எங்களுக்கு குறைவாக அடுக்கலும் சாமான்.
ஆ ஆ ஆ.
சரியா? இப்போ நாங்கள் கடையில் போய் முதல்ல நாங்கள் சிங்களத்தால் கதைப்போம்.
ம். ம்.
அப்போ அவங்க அந்த நேரம் சொல்லி ஒரு விலை, ஆனால் நாங்கள் தமிழில் கதைச்சா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குறைவாக அடுக்கலும்.
ம். குறைவா தருவாங்க.
ஆ, அது நாங்கள் நல்லா
ம்.
ஏன்
எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம்.
பெரிய கடைகளை குமரன்ல
ஏன் அப்படி?
ம்.
இருக்கு,
அது எப்படியும் சிங்கள போன சிங்கள ஆக்கள் போனால் அப்படி இப்படி அந்த ஃபிக்ஸ் ப்ரைஸ் தானே அவங்க சொல்லுவாங்க, அது குறைக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஆனால் தமிழில் கதைச்சாங்கன்னா கதைச்சிங்கன்னா சந்தோஷத்தில் எப்படியும் குறையா அடுக்கலும்.
தமிழ்ல காய்ச்ச சந்தோஷத்துலே
அது எங்களுக்கு தெரியும் அந்த சாஸ்திரம்.
அது பெரிய அட்வான்டேஜ்.
ம். அட்வான்டேஜ்.
அப்ப நீங்கள் அதை ஒரு இதா யுத்தியா பாவிக்கிறீங்க. சிங்களம் காய்க்கிற சுகமா Tamil காய்க்கிற சுகமா?
ரெண்டும் பிரச்சனை இல்லை.
ரெண்டும் பிரச்சனை இல்லை.
வெளிநாட்டு வாழ்க்கையை வெறுத்து வந்த அம்மான்னு சொல்லலாம்.
போறாங்க அங்க போனது போன உடனே அவங்களுக்கு தொழில் கிடைக்குது இல்லை.
ம்.
அவங்க இங்க கஷ்ட என்ன கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
ம்.
இங்க இருந்து பேப்பரை கொடுக்குறாங்க, எடுத்துக்கொண்டு அங்க போறாங்க.
ம்.
சரி, அங்க போனோடனே வீசா கிடைக்குதும் இல்லை.
ம். ம்.
நமக்கு என்ன மாதிரி வெள்ளைக்காராக்கள் வரையணுமா?
வெளிநாட்டு பயணிகள்.
வாராங்க, சரியா வாராங்க.
ம்.
நீ முந்தி நாங்க அந்த மாதிரி அந்த நேரம் இருந்த மாதிரி இப்ப வெள்ளைக்காரர் இல்லை, அவ்வளவுதானே.
இப்ப இல்லை.
அவங்க முந்தி வந்த ஹோட்டல்கள் எவ்வளவு சனம் ஹோட்டல்கள் இருப்பாங்க, நல்லா செலவழிச்சு அவங்க சீவிச்சாங்க, வந்து மாதக்கணக்கில் இருப்பாங்க. இப்போ ஒரு கிழமைக்கு பதினஞ்சு நாள் அப்படித்தான் வருவாங்க, கன நாள் நிற்கிறாங்க இல்லை, சரியான செலவு இல்லை.
இல்ல.
இப்போ இங்கே சாப்பாடு செலவு அந்த மாதிரி எங்களுக்கே சாப்பாடு செலவு கொண்டோல் இல்லாட்டி அவங்க எப்படி செய்வாங்க? ரெஸ்டாரண்ட்ல நூறுரூவாட பியர் உண்டு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. கோலா முந்நூறுவோட போத்தலை அஞ்சூறுரூவா அறுநூறுவா கொடுக்குறாங்க. அவங்களோட ரெஸ்டாரண்ட் காசு அந்த
வடை வடை நூறு ரூபா வடைய ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
அது கண்டல Colombo ல செஞ்ச வேலை, அது Colombo ல எண்ணூறுரூவாக்கு ஒரு கொத்தா ஆயிரத்தி எண்ணூறுரூவாக்கு கொடு கேட்டு அவன் புதுமைப்பட்டு ஆ போலீஸால விட இல்லை கொண்டு போயிட்டாங்க.
ஆ
ரெண்டு பேரையும் கொண்டு போனாங்க.
இப்படி எல்லாம் செய்யறது ஒரு பெரிய இது என்ன?
இனி அது சரியான அடியெல்லாம் இங்க வாரவங்களால டொலர் தேடுறெல்லாம் இவங்க டொலர் டொலர் ரெண்டு இதுகள் பார்க்க இல்லாத இவங்களுக்கு
பேராசை பெருநட்டா.
அது கட்டாயம். பேராசான் பெரிய அவங்களுக்கு தெரிஞ்சு கூட தான் செய்கிற இதுக்கு. இவங்களோட ஒரு கொஞ்சம் காசுக்கு முழு இலங்கை மேல விழுத்துரு.
பார்த்தீங்கன்னா அக்கா அம்மா என்னங்களுக்கு என்ன எல்லாம் சமைச்சு வச்சுக்கிங்கன்னு பாருங்க.
கஷ்டப்பட்டு என்ன வேணா வேணாம் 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 வேணாம்னு சொல்ல சொல்ல
ஐயோ நாங்க எந்த நாளும் சமைக்கிறது சாப்பிட்றது தான் இது கஷ்டப்படணுமா?
அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு
அக்கா எவ்வளோ நேரம் சமைச்ச நீங்க?
நான் சமைக்க மாட்டேன், அம்மா தான் சமைக்கும்.
அம்மா சமைச்சோம் மாறி மாறி சொல்றீங்க அவளுக்கு.
அதான் அவ இவ சொல்ற, இவ அவ சொல்ற. பார்த்தீங்கன்னா ரைஸ் எல்லாம் போட்டுருக்கா,
இந்த யூடியூப்ல கண்டவங்க சொல்லுவாங்க நல்ல மகள் சமைக்கணும்.
ம் அப்படியா? மகள் நல்லா சமைப்பாண்டா. Okay okay. ம்
இப்ப வாங்க சமைக்க வா பத்திரிக்கை நான் தியாண்ட பாபா.
ஆ ரைஸ்,
ம்.
ரைஸ், அதுக்கு பிறகு
அது வந்து சிக்கன் டெவல், மற்றது டெம்பர்ட் பொட்டேட்டோ,
chicken devil, potato, இறால் கறி, அப்பளம்.
மற்றது வந்து ப்ரோன் இறால் கறி அண்ட் அப்பளம்.
அப்புறம்
உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டு அக்கா பெரிய ஒரு விருந்து செஞ்சுக்கிறா.
அக்கா வந்து இன்னைக்கு எங்களுக்காண்டி கிளாஸையும் கட் பண்ணிட்டா. சிங்கள முறையில தான் சமைச்சிருங்க அப்படித்தானே?
ஓ, சிங்களம் அது
நீங்க பால் விட்டு சமைப்பீங்களா என்ன மேம்? தேங்காய் பால்
பால் விட்டு சமைச்சு. ஓ, தேங்காய் பால் நாங்கள் கனமாக யூஸ் பண்ணுவோம்.
ம்
மீன் அணி மீன் ஓ இறாலுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம்.
இது இதில் சூஸ் பண்ணிக்கிறீங்களா?
ம்
மற்றது வந்து டெவலனினா சிக்கன் நாங்கள் ஃப்ரை பண்ணி தான் செய்வோம்.
பால்
மற்றது வந்து எப்படியும் கனமாக தேங்காய் பால் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
ஆ யூஸ் பண்ணுவீங்க இப்போ?
ஓ,
அப்போ நீங்கள் வந்து அதிகமாக என்ன சாப்பாடு விரும்பி சாப்பிடுவீங்க?
எப்படி மீன் தான், நீர்கொழும்பு நிகழ்வு மீன் தான்.
ம்
மற்றபடி ஞாயிற்றுக்கிழமை எப்படியும் கட்டாயம் கேத்தலிக்ஸ் வந்து எப்படியும் சிக்கன் இல்லாட்டி நாங்கள் என்ன சொல்லுவோம்
ஞாயிற்றுக்கிழமையில கட்டாயம் இறைச்சி பன்னி நான் சாப்பிட்றேன் இல்லை பன்னி.
மா மாட்டிறைச்சி மற்றது சிக்கன் எப்படி இருந்தால் அந்த மீட்ஸ் வகைகள் தான் எப்படியும்.
மாட்டுறது விரும்பி சாப்பிடுவோம்.
ஓ, அது கேத்தலிக்ஸ் வந்து அது வந்து என்ன ஒரு
ம் அவன் விருப்பமான ஒரு அந்த செலிப்ரேட் செலிப்ரேட் சண்டேனா
சண்டேனா நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். எவ்ரி சண்டே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். அது வந்து ஓ அது கேத்தலிக்ஸ் எல்லாம் எல்லா குடும்பங்களும் செய்வாங்க.
செலிப்ரேட் மூட் நிச்சயமா நிச்சயமா. ம் ஃபன்னா இருப்பாங்க.
ஃபன்னாக்கள் தானே அவங்களுக்கு. அந்த மச்ச மாடு அப்படி ஒன்றும் இல்லை. என் என்னத்தைனாலும் சாப்பிடலாம்.
ஓகே ஓகே.
எங்களை மதத்தில் எத்து என்னத்தையும் சாப்பிடலாம். இப்போ புத்திஸ்ட் ஆக்கள் மாட்டு இறைச்சி சாப்பிட மாட்டாங்க.
ஆ ஆ
இறைச்சி இந்த கனமாக சாப்பாடு மா சாப்பாடு இந்த எடுக்க மாட்டாங்க.
ம்
ஆனால் கேத்தலிக்ஸ் அப்படின்னா என்னத்தையும் சாப்பாடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
பாத்தீங்கன்னா நான் இதுல ஒண்ணு பார்த்து சாக்கு ஆயிட்டேன்.
என்ன சாக்கானி
இவ்வளவு பெரிய போத்துல ஒன்று இருக்கு,
என்ன அட அது நொக்கு போட்டு வச்சுக்கிறாமா?
யாரும் திருடி கொண்டு போனா.
அப்பா எங்களை கொல்லுவாங்க.
என்ன சாமான் அப்படி இருக்குள்ளுங்க?
நான் இருக்க கலர் தண்ணி தானே ரப்பி வச்சிருக்கீங்க நினைக்கிறேன்.
ஓ
இல்லை, அதில் தான் அது பாபா
போட்டில்
ம்
இல்லை.
கவனம் கவனம் அக்கா.
என்ன இந்த இப்படி பெரிய அக்கா அப்படி காட்டுறீங்க? விழுந்துடாத எல்லாத்துல
இல்லை
இல்லை, ஸ்டாண்டோட இருக்குது.
ஸ்டாண்டோட இருக்கு அப்படியே.
ஆ
இது வைனா என்ன இது?
இல்லை, கிரான்ஸ் வந்து விஸ்கி ஒன்று.
விஸ்கி.
வந்தது
விஸ்கி ஓகே. எந்த நாட்டா?
இது இட்டலி.
இத்தாலி.
இத்தாலியன்.
இத்தாலி.
இது எடுக்க இவங்க இத்தாலி இவங்க இருக்கிற இடத்துலேயும் தூரம் போவாங்களே.
ஆனால் இது வந்து பிளெண்ட் ஸ்காட்ச் விஸ்கி.
ஆஹா
ஓ
அப்ப இது என்ன தலை கொண்டாந்து நீங்க
அங்கே
இந்த ஃப்ளைட்டில் தான் கொண்டு வந்து.
ஃப்ளைட்டில் கூட தான்
ஆஹா
என்ன கேரள கேள்வியோ? அப்ப அதே சரி அஞ்சு கிலோக்கு சரி அதே தான் போயிடும். சைஸ்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
இது வந்து நாலரை லிட்டர். இது ஐயா
நாலாயிரம் லிட்டர் நினைக்கிறேன். ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல போகுமா?
அவ்வளோ வராது
ஒரு ஐம்பதாயிரம் கிட்டத்தட்ட.
கிட்டத்தட்ட.
ஐம்பதுக்கு அதிகம் பெற வேண்டியதான். அன்றைக்கு ஒரு வடியம் பார்த்து கொண்டு சொன்னால் ஐம்பதுக்கு அதிகம் பெற
ம்
இப்போ இது இலங்கைக்கு வந்து ஒரு ஆறு வருஷம் மட்டும் சார்.
மாட்டேன். ஆ சுமி இதா சுமி.
ஆறு வேண்டி வச்சே ஆறு வருஷமாச்சு.
ஓ
ஓ அவங்க
ஏன் நம்ம ஒரு யூஸ் பண்ணல?
என்னால் தப்பினது என்னால் தப்புனது தப்பினதே பெரிய புதுமையாக இருந்துச்சு.
ஏன்?
பாட்டி போடுவா.
நல்லா இருக்கு,
நீங்களும் சாப்பிடுங்க.
ஓ அக்கா செய்த டெவல் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு,
ஆ
எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ
எல்லாமே நல்லா இருக்கு. சோறுக்கு போங்கி நம்ம வடி வச்சிருக்கோம். இறாலெல்லாம் நல்லா இருக்கு. இவன் இந்த நாங்க வந்து இறால் வந்து தோல் உடைச்சில செய்வோம், அப்படியே செய்வோம்.
ம் ம்
உங்களை விட்டால் ஆள் ஒன்றும் இல்லை.
அப்படியா?
இப்ப இன்னும் கொஞ்ச நாள் நாள் பெரிய ஆள் கிடைக்கல.
ஆ டபுள் டைப்லாம் செஞ்சுக்கிறேன்.
பெரிய ஆள்.
ம்
அன்புக்கு உண்மையாவே எந்த ஈடு இணை இல்லைன்னு சொல்லல.
ம் ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி இருக்கு. இந்த ஒரு ஒரு விஷயம் இருக்கு என்னடா, நாங்கள் கடையில் சாப்பிடக்க வந்து ஓவராக வந்து அந்த கெமிக்கல்கள் போட்டால் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் வரும்.
ஓ நான் பாவிக்கிறேன் இல்லை அது
ஆனால் இங்கே வந்து பார்த்துக்கிட்டா ஏலக்காய் அதுகளை போட்டு அந்த இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை போட்டு ரைஸ் செஞ்சால் நல்லா இருக்குது.
அப்படி அதிகமாக.
இந்த இறால் இந்த டேஸ்ட்டு ஒரு வித்தியாசமாக இருக்குது.
அந்த கோதோடு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கு.
இறைச்சிக்கறி இந்த டேஸ்ட்டுக்கு கொண்டு வந்துக்கிறா கம்மியாக ஒரு வித்தியாசமாக இருக்குது. மேலே சொல்ல போனால் இந்த அன்பில் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
சரி அப்ப
அதை திரும்பவும் நாங்கள் வீடியோ மூலம் சொல்லிக்கொள்கிறோம். உண்மையிலே அந்த மெனக்கெட்டு நேரத்தை மெனக்கெட்டு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
எங்களுக்காண்டி மினக்கட்டு நேரத்து மினக்கட்டு
இதுதான் ஐயா அம்மாண்ட வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. சுற்று சூழலே பார்த்தீங்கன்னா நல்ல இயற்கையோட கலந்து போயிருக்கு. அதே மாதிரி வீட்டின் அந்த பக்கம் காட்டுறேன்னு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இங்கால் பக்கம் பாருங்க, ஒரு சின்ன ஒரு கார்டன் செட்டப்லாம் வச்சிருக்கேன் இங்கால. இஞ்சால நினைக்கிறேன் இது ஜம்பு மரம் நிற்கிது நினைக்கிறேன். அப்படியே இங்கால் பக்கம் உங்களுக்கு பார்க்க போனால் மீன் தொட்டி வச்சிருக்கேன். இங்கே நாங்கள் வளர்க்குற மாதிரி மீன் தொட்டி, மீன்களெல்லாம் நிற்கிது. இந்தா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மீனும் நிற்கிது கலந்து. பார்க்கவே தெரியுது, நிறைய மீன் நிற்கிது. வீட்டை கொண்டு ஓடும் போல சீலவாள்னு சொல்லுவீங்க நம்ம, அது அப்படி பேண்டில் மீன்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் அது அது அந்த அந்த ஜாதி மீன் தான் நிற்கிதுக்கு. இருந்தால் இன்றைக்கு உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான நாள் என்ன இன்றைக்கு. ம்
உண்மையாகவே இந்த குடும்பத்தோட காய்ச்சல் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.
කියන්න ඒවා මොනවද කියනවා?
ம் அதே மாதிரி உண்மையிலே எங்களுக்கு விருந்தோம்பெல்லாம் செய்திருந்துச்சுன்னா ரொம்ப நன்றி. உண்மையிலே ஐயா நல்லா இருந்தது முக்கியமாக சொல்லணும்.
சாப்பாடெல்லாம் நல்லா இருந்தது.
அதே மாதிரி இத்தாலி ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா அதே மாதிரி வேற என்ன சங்க சொல்லணும், எங்களோட எங்களோட நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டுச்சுன்னா எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்களா இருந்தால் அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் மீண்டும் நல்லா சந்திக்கிறோம்.
நன்றி.